அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஆசிக் ரஹ்மான் மேலப்பாளையத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்குறாங்கண்டா, தௌஹீத் கொள்கை உடையவர்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக தங்களுடைய விளக்கங்களைத்தான் அதிகமாக கொடுப்பார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லும் கருத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அரபி மூலமாக விளக்கங்கள் கொடுக்கக்கூடிய என்று சொல்லக்கூடிய இவர்கள் அங்கிருந்து வந்த அனைத்து ஆலயங்களுமே மாறுபடுகிறார்கள் ஏன் என்று கேட்கிறார்கள். தங்களுடைய முன்னால் சொன்ன கருத்துக்களை மாறுபடுகிறார்கள் என்று சொல்கிறார்களே, இது சரியா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ இந்த குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடிய, குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய, மதுஹபுகளெல்லாம் வழிகேடு, அதுகளெல்லாம் பின்பற்றக்கூடாது என்று சொல்லக்கூடிய இவர்கள் குர்ஆன் ஹதீஸை கொண்டு சட்டம் சொல்லக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்தில் ஒரு சட்டத்தை சொல்கிறாங்க, பிறகு ஒரு சட்டத்தை சொல்லி மாற்றுறாங்க. அதே மாதிரி ஒரு இயக்கம் அமைப்பாக இருந்து செயல்படக்கூடிய நேரத்தில் ஒரு செய்தியை சொல்கிறாங்க, அதிலிருந்து பிரிஞ்சு போயிட்டா வேற ஒரு செய்தியை சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான சில கேள்விகளை என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. பொதுவாக இதில் நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கத்தை முழுமையாக்கிட்டாங்க. அல்லாஹ் அவர்கள் மூலமாக மார்க்கத்தை முழுமையாக்கிட்டான். மார்க்கம் முழுமையான மார்க்கம், பாதுகாக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இதுல எந்த ஒரு சந்தேகமும் யாருக்கும் இருக்கக்கூடாது. அதுபோக இஸ்லாம் என்பது குர்ஆனும் ஹதீஸ் மட்டும்தான். இது அல்லாத இமாம்களோ தனி நபர்களோ அவர்களோ இவர்களோ யாருடைய கருத்துக்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. குர்ஆன் ஹதீஸை தவிர அதிலிருந்து ஆதாரங்கள் சான்றுகளோடு சொன்னாலே தவிர யாருடைய கருத்தாக இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் கிடையாது. அது மார்க்கம் கிடையாது. மார்க்கம் என்பது குர்ஆனும் சுன்னாவும் மட்டும்தான். இப்போ ஒரு மார்க்க விஷயமாக, ஒரு செய்தி விஷயமாக நம்ம மார்க்க சட்டம் சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம குர்ஆன் ஹதீஸை ஆய்வு பண்ணி குர்ஆன் ஹதீஸில் இருந்து நம்ம என்ன செய்யறோம், சட்டம் சொல்கிறோம். இப்போ குர்ஆன் என்பது நமக்கு ஒரு கிதாப் வடிவத்தில் கையில் இருக்கிறது. அதுலேருந்து நம்ம தேடி என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். சொன்னால் கூட போய் பார்த்துடலாம். இப்போ சூரத்துல் பக்ராவில் 140வது வசனத்தை போய் பாருங்கன்னா பார்த்துருவோம். ஆனால் ஹதீஸுகளை சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸுகள் வந்து ஏராளமான ஹதீஸ் நூல்களே ஏராளமாக இருக்கிறது. ஹதீஸுகளும் என்னது, புகாரியிலே 7000 சில்லற ஹதீஸ் இருக்கிறது, முஸ்லீமில் 5000 சில்லற ஹதீஸ் இருக்குது. இப்படி சஹீ சித்தா என்று சொல்லக்கூடிய 6 கிரந்தங்கள் இருக்கிறது. அதுபோக ஏராளமான கிரந்தங்கள் இருக்கிறது. முஸ்னத் அகமதுல வந்து கிட்டத்தட்ட 20,000த்திற்கு மேற்பட்ட ஹதீஸுகள் என்ன செய்யப்பட்டு இருக்கிறது. இப்படி ஏராளமான செய்திகள் குர்ஆனுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக செய்திகள் இருக்கிறது. இப்போ இந்த புகாரி முஸ்லீம் இது போன்ற ஹதீஸ் கிரந்தங்களை தவிர மற்ற ஹதீஸ்களில் வந்து பலவீனமான செய்திகளும் இடம்பெறுகிறது. அதாவது ஏண்டா அந்த ஹதீஸை தொகுக்கக்கூடிய நேரத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் ஹதீஸுகள் தொகுக்கப்படலை. குர்ஆன் எழுதப்பட்டது மாதிரி, குர்ஆன் தொகுக்கப்பட்டது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வந்து ஹதீஸ்களும் எழுதப்படலை. ஒரு சில சஹாபாக்கள் எழுதியிருந்தார்களே தவிர மற்றவர்கள் எல்லாம் எழுதலை. ரசூலுல்லாஹ் வந்து அந்த எழுதக்கூடிய குர்ஆனை எழுதக்கூடியவர்களுக்கு தடையும் விதிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி என்னிடமிருந்து குர்ஆனை தவிர வேற எதையும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, எழுதாதீர்கள் அப்படிங்கிற ஒரு தடையும் விதிச்சிருந்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்திற்கு அப்புறம் என்ன செய்யப்படுதுண்டா, இந்த இஸ்லாம் வந்து ரொம்ப வேகமாக பரவுது.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி, உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு, முஆவியா, இப்படி ஏராளமான ஆட்சியாளர்கள் வந்து இஸ்லாம் வந்து பல்வேறு பாகங்களுக்கும் திசைகளுக்கும் ஏராளமாக பரவக்கூடிய நேரத்துல புதுசு புதுசாக முஸ்லிம்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வரக்கூடியவர்களுக்கு இடையில வந்து நபி வழின்னா என்னங்க அப்படிங்கிறது தெரியாம போயிருது. அது போக வந்து எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளும், இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்பதற்காக ஊடுருவிய அந்த யூத நசரா கூட்டங்கள் என்ன செய்யறாங்க, உள்ள போந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரால நிறைய பொய்யான செய்திகளை என்ன செஞ்சிடறாங்க, சொல்லிடுறாங்க. அப்ப இதையெல்லாம் தரம் பிரிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் ஏற்படுது. ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழி எது, ரசூலுல்லாஹ் சொன்னது எது அப்படிங்கிற தரம் பிரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து அப்பதான் ஹதீஸ் வடிவத்துல, அது நூல் வடிவத்துல வந்து ஹதீஸ்கள் துவக்கப்படுது. அது அறிவிப்பாளர்களை வந்து சரியான முறையில எடை போட்டு அவர்கள் காலங்கள், அவர்கள் வாழ்ந்தவர்களா, சந்தித்தவர்களா, நல்லவர்களா, மனநம் சக்தி உடையவர்களா, நம்பகமானவர்களா, நேர்மையானவர்களா, அது எல்லாம் அது போன்ற தரங்கள் எல்லாம் செய்யப்பட்டதான் ஹதீஸ்கள் நமக்கு தொகுக்கப்பட்டு நூல் வடிவத்தில் வந்துருது. புகாரி, முஸ்லீம், அபுதாவுத், திர்மிதி, நசாயி, இப்படி ஏராளமான ஹதீஸ் நூல் இருக்கு. நூல் வடிவத்தில் நமக்கு என்ன செஞ்சிருது, வந்துருது. வந்ததுக்கப்புறம் அதுல இருந்து மார்க்கத்தை என்ன செய்யறாங்க, விளங்குறாங்க, சொல்றாங்க. அந்த காலகட்டங்கள்ல வந்து முக்கியமாக குறிப்பிடக்கூடிய அந்த 4 இமாம்கள் சொல்றோமா இல்லையா, அவர்கள் அல்லாத ஏராளமான இமாம்கள் இருந்திருக்கிறாங்க. இவர்களை காட்டியும் தலை சிறந்த இமாம்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த இவங்க இந்த 4 இமாம்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அபு ஹனீஃபா, மாலிகி, அஹமது, சாஃபி, இந்த 4 மதுஹபுன்னு சொல்றோமா இல்லையா, இந்த அறிஞர்களை பொறுத்தளவுக்கு அவங்க அந்த குர்ஆன் ஹதீஸை வச்சு மக்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா மார்க்கத்தை சொல்றாங்க, சட்டங்களை சொல்றாங்க, ஃபத்வாக்கள் கொடுக்குறாங்க. அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட செய்திகளை வச்சு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அவங்க உங்க தலைமையில் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு கூட்டங்கள் உருவாகிறது. அந்த அறிஞர் மேல ஒரு முஹப்பத்து கொண்டு ஒரு மார்க் அறிஞராக இருக்கிறாரு, பெரிய ஆளா இருக்கிறாரு, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, சட்டங்கள்லாம் சரியா சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையில அவர்களுக்கு பின்னாடி என்ன செய்யுதுன்னா ஒரு கூட்டங்கள் உருவாகிறது. கூட்டங்கள் உருவாகி புதுசு புதுசா என்ன செய்யறாங்கன்னா மார்க்கத்தில் என்ன செய்யறாங்க, இந்த இமாமுக்கு மேல பக்தி உள்ளவங்க இந்த இமாமை புகழ்ந்து மற்ற இமாம்களை இகழ்ந்து, அதுபோக இந்த இமாம்கள் பேராலேயே வந்து ரசூல்லா அந்த இமாமை புகழ்ந்து சொல்லியிருக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஏராளமான இட்டு கட்டக்கூடிய செய்தியெல்லாம் என்ன செய்யறாங்க, உள்ள போக்குறாங்க. ரசூல்லா பேரை பயன்படுத்தி தவறான செய்தியெல்லாம் என்ன செய்து உள்ள கொண்டு வரப்படுது. அப்ப அந்த இமாம்கள் மீது கொண்ட அந்த பக்தியின் காரணமாக இப்படியான செய்திகள்லாம் என்ன செய்யப்படுது, தொகுக்கப்படுது. ஆனா இந்த இமாம்கள் இருக்காங்களா இல்லையா, இந்த இமாம்கள் கூட அவர்கள் வந்து ஆரம்பத்துல ஒரு கருத்தை சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து ஆதாரபூர்வமாக வேற ஒரு ஹதீஸ் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய சட்டங்களை மாத்திடுவாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொன்னது தவறு, இது நேர்மையானது. முதல்ல வந்து நம்ம ஒரு செய்தியை சொல்றோம், அந்த செய்தியை சொன்ன செய்தி வந்து நமக்கு வேற ஆதாரங்களின் மூலமாக, வேற தரவுகளின் மூலமாக, ரசூலுல்லாஹ்வுடைய வேற பொன்மொழிகளின் மூலமாக அல்லது வேற வசனங்களை கொண்டு இந்த நம்ம சொன்ன செய்தியை விட மேலும் வேற உறுதிப்படுத்தக்கூடிய வேற ஒரு தகவல் வரக்கூடிய நேரத்துல மாற்றிக்கொண்ட இமாம்கள் ஏராளமா இருக்கிறாங்க. அதுல வந்து இமாம் ஷாஃபிக்கு அந்த மாதிரியாக இருக்கிறது, இமாம் அதாவது அபு ஹனீஃபா அவர்களுக்கு இருக்கிறது, முன்னாடி சொன்னது மாற்றி கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் ஏராளமாக இருக்குது. இது அறிஞர்களுக்கு இடையில வந்து சாதாரணமாக உள்ளது. நம்ம வந்து ஒரு ஹதீஸை பார்ப்போம், அந்த ஹதீஸை வந்து பொதுவாக அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு செய்தியை மட்டும் வச்சு சட்டம் சொல்லக்கூடாது. அது போன்று வரக்கூடிய செய்திகள், அது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் பார்த்து ஆய்வு பண்ணி உண்மையிலேயே இதற்கு உண்டான தீர்வு என்ன அப்படித்தான் சொல்லணும். ஆனால் சில நேரங்களில் வந்து நமக்கு வேறு தகவல் கிடைக்காது, நம்ம தேடிய வரையிலே செய்திகள் கிடைக்காது. அப்படியான நேரத்தில் என்ன செஞ்சிருவாங்கன்னா சில மார்க்க சட்டங்களை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு வேற தகவல் ஆதாரபூர்வமாக சுட்டி காட்டப்படக்கூடிய நேரத்தில் அப்போ வேற தகவல் சரியான தகவல் இருக்குது, இது சரியான செய்தி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு ஹதீஸை வந்து பல கிதாபுகளில் பலவீனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் வேற ஒரு கிதாபுல வேற அறிவிப்பாளர் மூலமாக சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்ப இப்படியான சில செய்திகளும் என்ன செய்யும், நம்மளுக்கு காண கிடைக்கும். அப்ப ரசூல்லா சொன்னது பலவீனமான செய்திகளை கொண்டு நம்ம பலவீனம்னு சொல்லியிருப்போம். ஆனா வந்து வேற ஹதீஸ் நூல்கள்ல அது சரியான செய்தியாக பதிவு செய்யப்பட்ட உடனே அப்ப சரியான செய்தி ஒன்று இருக்குது என்று தெரியக்கூடிய நேரத்துல நபி வழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, நபி வழி தானே மார்க்கம், ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னு வந்துட்டா நமக்கு வேற மாற்று கருத்தே கிடையாது. அப்ப அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து சில சட்டங்களை என்ன செஞ்சுறாங்க இமாம்கள், நம்ம யாரு பெரிய பெரிய இமாம்கள்னு சொல்றோமோ அந்த இமாம்களை என்ன செய்யறாங்க, மாற்றிக்கொள்றாங்க. இப்ப தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த தௌஹீது புரட்சி என்பது கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக என்ன செய்யுது மக்கள் மத்தியில. அதற்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் குர்ஆனோட தொடர்பும் கிடையாது, ஹதீஸோட தொடர்பும் கிடையாது. குர்ஆன்டா என்னன்னு தெரியாது, குர்ஆன்டா இலவு வீட்டுல ஓதுறது தான் நினைச்சு கொண்டு இருந்தாங்க, மூத்தா போன வீட்டுல ஓதுறது, அது போக ரமலானுக்கு ஓதுறது, இப்படித்தான் குர்ஆனை நம்பி கொண்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஹதீஸ் சம்பந்தமாகலாம் மக்களுக்கு எந்த விதமான ஒரு நாலேஜோ, எந்த விதமான ஒரு ஹதீஸ் மேல் கொண்ட ஒரு ஆர்வம், நபி வழியை பின்பற்றணும், நபி மொழிகளை படிக்கணும் அப்படிங்கிறது போன்ற எந்த ஒரு ஆர்வமும் இல்லாம மக்கள் என்ன செஞ்சாங்க, ஏதோ இமாம்கள் சொல்லிட்டாங்க, அது மதுஹபும் தெரியாது, சும்மா மதுஹபுன்னு சொல்லிக்கிடுவாங்க. எனக்கு சாஃபி மதுஹபுன்னு சொல்லுவாங்க. சாஃபி மதுஹபுடைய சட்டத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? சாஃபி இமாமுடைய வரலாறு தெரியுமா? அவர் என்னென்ன கிதாபு எழுதினாரு தெரியுமா? அந்த கிதாபுகள்லாம் அந்த பொதுமக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்களா, படிச்சாங்களா? அதெல்லாம் கிடையாது. சும்மா மதுஹபுன்னு சொல்லி கொண்டு அவர்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. மனம் போன போக்குல, மன இச்சையின் அடிப்படையில அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய 7 வருஷம் படிச்சுட்டு வந்தோம்னு சொல்ல கூலிக்கு மாரடிக்கக்கூடிய சில உலமாக்கள் மூலமாக சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களையும் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஃபத்வாக்களையும் அதுல ஆதாரம் இருக்குதா இல்லையா, சொன்னாங்களா சொல்லலையா, சரியா தவறா, எந்த விதமான ஒரு ஆய்வும் இல்லாமல் கண்மூடித்தனமாக பின்பற்றி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்துல தான் இந்த ஏகத்துவ புரட்சி என்பது தமிழகத்துல வெடிக்குது. இப்ப குர்ஆன் அப்ப ஆரம்பம் அது. அப்ப குர்ஆன் ஹதீஸை தான் நம்ம என்ன செய்யணும், பின்பற்றணும். குர்ஆன் ஹதீஸ் தான் இஸ்லாம், அதை தான் மக்கள்கிட்ட போதிக்கணும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அன்றைய காலகட்டத்தில் நமக்கு கிடைத்த வசதிகளை கொண்டு, நமக்கு கிடைத்த ஹதீஸுகளை கொண்டு, குர்ஆன் நம்ம கையில இருக்கிறது, நமக்கு கிடைத்த ஹதீஸுகளை கொண்டு ஆய்வு செஞ்சு சில சட்டங்களை நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். இதுல வந்து உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால், அதாவது கபருக்கு செல்லும் பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. இதை நம்ம ஆரம்பமாக நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா கேட்குறாங்க, நாங்கள் வந்து நான் கபரை ஜியாரத்து செஞ்சால் என்ன சொல்ல வேண்டும்? அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் தடுத்திருப்பாங்களா இல்லையா? பெண்கள் கபருக்கு போகக்கூடாது, நீ என்ன கபருக்கு போனா துவா செய்கிற, அதை பத்தி கேட்கிற அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க இருந்தால் அப்ப பெண்கள் கபருக்கு ஜியாரத்து செய்யலாம். அப்ப அந்த ஹதீஸை நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல அது சரியான செய்தியே இல்லை. அப்ப நம்ம சொன்ன சட்டத்தை ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு தான் அதுவும் வந்திருக்குது, அதை நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல சரியான செய்தியா இருக்குது. ஆனா அதை விட வலிமையானதாகவும் அது வந்து அறிவிப்பாளர் வரிசையில குளறுபடியாகவும் இருக்கக்கூடிய விஷயங்களை அறிந்து கொண்டு என்ன செய்யறோம்னா அப்ப பெண்கள் கபருக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்றோம். இது நம்ம மன இச்சையின் அடிப்படையில சொன்னோமா, மார்க்க ஆதாரத்தின் அடிப்படையில சொன்னோமா? ஆனா இதற்கு முன்னாடி அவங்க இந்த சுன்னத் ஜமாத் இருக்காங்களா இல்ல, அவங்க இது சம்பந்தமா ஏதாவது பேசியிருப்பாங்களா? இது சம்பந்தமா ஏதாவது சட்டங்கள் சொல்லியிருக்கிறாங்களா? தமிழக மக்களுக்கு இது சம்பந்தமா எதுவும் தெரியுமான்னா தெரியாது. அவங்க வந்து இந்த தர்கா தலங்களை கட்டி கொண்டு வழிபாடுகள் நடத்தி கொண்டு காசு பணங்களை சம்பாதித்து கொண்டு அதுதான் மார்க்கம் என்று ஆக்கி கொண்டு, அல்லாண்டால் யாருன்னு தெரியாது, ரசூல்ண்டால் யாருன்னு தெரியாது, இஸ்லாம்டால் என்னன்னு தெரியாது, எல்லாமே தர்கா தலங்கள் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இறந்து போனவர்களை மகான் என்ற பெயரில், பெரிய அவுலியா என்ற பெயரில் அடக்கி வைத்துக் கொண்டு அதை வச்சு தான் வருமானம் பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்ப இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில தான் இந்த ஏகத்துவம் வந்ததுக்கு அப்புறம் பெரிய எழுச்சி ஏற்பட்டு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், தூதரை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்ற என்ன செய்து ஒரு புரட்சி வெடிக்குது. அப்ப அதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலேயே நம்ம சட்டங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக அதற்கென்று ஏண்டா நம்ம வந்து இதற்கென்று நம்ம குர்ஆன் ஹதீஸையே ஆய்வு செய்த மதரசாக்கள் இருந்து இறக்கப்பட்டவர்கள் இல்லை யாரும். எல்லாமே வந்து என்னதுன்னா அந்த மதுஹபு மதரசாக்கள், இந்த மாதிரியான அந்த குப்பையான சட்டங்கள், ஆபாச சட்டங்கள் இந்த எல்லாம் படிச்சு கொடுத்து இந்த மாதிரி மொழி அடிப்படையில ஓரளவுக்கு கற்றுக்கொண்டவர்கள் தான். அப்ப அவங்க வந்து புதுசாகத்தான் நம்ம ஆய்வு செய்யறோம் எல்லாத்தையுமே. நம்ம வந்து இதற்கென்று தயாரிக்கப்பட்டு இறக்கப்பட்டவர்கள் இல்லை. அப்ப அப்படியான நேரத்துல வந்து குர்ஆன் ஹதீஸ் ஆய்வு செய்யக்கூடிய நேரத்துல பல விஷயங்கள் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மார்க்கத்திற்கு எதிராகவும் முரணாகவும் இருக்குது அப்படிங்கிற உணர்ந்து நம்ம என்ன செய்யலாம், பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்துல அதுல மனிதன் என்ற அடிப்படையில ஏன்னா 100% எந்த மனிதனும் சரியானவன் கிடையாது எந்த விஷயத்திலையுமே. பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறதுலையோ, நான் கெட்டவன் கிடையாது அப்படிங்கிறது எந்த விஷயத்திலையும் சொல்ல முடியாது. அது மாதிரி ஆய்வு விஷயத்திலையும் ஆய்வு விஷயத்திலையும் நான் 100% பரிசுத்தமானவன், பர்ஃபெக்ட் ஆனவன், என்னுடைய ஆய்வுல தவறே வராது, என்னுடைய ஆய்வுல குறையே வராது, நான் சொன்னா சொன்னதுதான் அப்படிங்கிற எந்த ஒரு அறிஞரும் கிடையாது, எந்த ஒரு மனிதரும் கிடையாது. அப்ப நம்ம அந்த மாதிரி ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய நேரத்துல, ஹதீசுகளை படித்து சொல்லக்கூடிய நேரத்துல, பார்த்து சொல்லக்கூடிய நேரத்துல அப்ப வந்து மனிதன் என்ற அடிப்படையில வந்து சில தவறுகள் வரும். அப்ப சுட்டி காட்டக்கூடிய நேரத்துல அதை மனமும் வந்து ஏற்றுக்கொள்ற பாருங்க, அதுதான் இஸ்லாம். இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு தவறு என்று தெரிந்ததுக்கு அப்புறம் அதுல நிலைத்திருப்பதை விட இது தவறுதான் என்று பகிரங்கமாக மக்கள் மத்தியில சொல்லிட்டு சரியான வழியை காட்டுவதுதான் என்னது ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு அழகு. அது மாதிரி இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல வந்து ஓதக்கூடிய துவாக்கள்ல வந்து அல்லாஹு மலக்க சும்து வபீக ஆமன்து அப்படின்னு ஒரு துவா இருக்கு. அந்த துவா ஆல்ரெடி பலவீனமான துவா, அதை நம்ம பலவீனம் எப்பயே சொல்லிட்டோம். அதுல ஒரு துவா என்ன அப்படின்னா தஅபல் லமவு அப்படின்னு ஒரு துவா வரும். அப்ப அந்த துவாவை நம்ம வந்து ஆரம்பத்துல ஆதாரபூர்வமான செய்தின்னு சொன்னோம். அதுல என்ன ஒரு பிரச்சனை என்றால் அப்புறம் சுட்டி காட்டப்படுது, அதுல வரக்கூடிய ஒரு அறிவிப்பாளர்ல வந்து அந்த பேர் கொண்டவர் வந்து புகாரி முஸ்லீமுடைய ஒரு அறிவிப்பாளராக வர்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்த உடனே சரின்னு சொல்லிட்டோம். ஆனா அவர் வந்து வேற ஆளு, இவர் வேற ஆளு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டப்படுது. அந்த அதுல வரக்கூடிய நபர் வேற ஆளு, நீங்க சொல்லக்கூடிய இந்த நபர் வேற ஆளு, ஆனா பேர் தான் ரெண்டு ஒண்ணு, ரெண்டுமே வெவ்வேறு ஆளு அப்படிங்கும்போது அந்த நபரை நம்ம ஆய்வு செய்யக்கூடிய நேரத்துல அது பலவீனமான செய்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். இது நம்ம நம்ம சொன்னதுதான் சரியானது. சொல்லாம மக்கள்கிட்ட மார்க்கத்தை மறைக்கிறது, இல்லை நாங்க சொல்லிட்டோம் எப்படி நாங்க மாத்தி கொள்றது அப்படிங்கிறதான் வழிகேட்டில் கொண்டு போய் சேர்க்குமே ஒழிய, அப்படிங்கிறதான் பாவத்துல வந்து சேர்க்குமே ஒழிய, சத்தியம் இதுதான் என்று தெரிந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு மறைக்காமல் பகிரங்கப்படுத்துவது என்பது நேர்மையானது. அதான் மார்க்கத்திற்கு சிறந்தது, உகந்தது. தவறு என்று தெரிந்து அதில் நிலைத்திருப்பதை விட தவறு என்று தெரிந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய கௌரவம், சுய கௌரவம் பாதிக்கப்படுமே, நம்மளுடைய ஆய்வு மேல மக்கள் சந்தேகப்பட்டுருவாங்களே, நம்மளை வந்து மக்கள் தவறா பார்த்துருவாங்களே என்று நம்ம நினைக்கிறதை விட அல்லாஹ்வுடைய மார்க்கு மேலோங்க வேண்டும், நபி மொழிகளை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில நம்ம இப்படியான சில செய்திகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், மாற்றி இருக்கிறோம். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இதுதான் சரியான, இது எல்லா இமாம்களுக்கும் இருந்திருக்கு. யாரை பெரிய பெரிய அறிஞர்கள் இமாம்கள் என்று சொல்றோமோ அந்த அவ்வளவு பெரிய அறிஞர்கள் இமாம்களுக்கெல்லாம் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லாத்துக்கும் உள்ளது. அது போக வந்து நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து நம்ம பெரும்பாலும் எந்த விஷயத்தையும் மாற்றல. ஒரு சில சின்ன விஷயங்கள், மசாயில் விஷயங்கள்ல ஒரு ஹதீஸ்கள் சுட்டி காட்டப்படக்கூடிய நேரத்துல இந்த ஹதீஸை நீங்க சரியா கவனிக்கல, இதனுடைய கருத்து இது வேற மாதிரி இருக்குது, அல்லது இதுக்கு ரிலேட்டிவா வேற ஒரு ஹதீஸ் வருது அப்படி என்று சில செய்திகளை சுட்டி காட்டக்கூடிய நேரத்துல நம்ம மாற்றி கொண்டிருக்கிறோமே ஒழிய, பொதுவாக அடிப்படையான விஷயங்கள், அது கொள்கை சார்ந்த விஷயங்கள், அதாவது இஸ்லாம் சார்ந்த விஷயங்கள், ஈமான் சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் நம்ம எந்த ஒன்றையும் நம்ம மாற்ற கிடையாது. நம்ம சொன்னதான் சரி. சில சட்டத்திட்டங்கள் மசாயில் விஷயங்கள்ல சில ஒரு கூடுமா கூடாதா அப்படிங்கிற விஷயங்களை சில விஷயங்களை நம்ம மாற்றி இருப்போமே ஒழிய மற்றபடி கிடையாது. ரெண்டாவது, நம்மளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் மாத்தி சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுல சரியா இருந்தா நீங்க ஏத்துக்கிறீங்க. நீங்க மாத்தி சொல்றாங்கடா. பொதுவாக குர்ஆன் ஹதீஸை பொறுத்தளவுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன இதா துக்கிரு ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா வ சும்மம் வ உம்யானா. அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை கொண்டு அவர்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டாலும் அறிவுரை சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துடக்கூடாது. அறிவுரை சொன்னது அதுல இருக்குதான்னு பார்க்கணும், அது சரியான்னு பார்க்கணும், அது உண்மையான்னு பார்க்கணும், அந்த கருத்து அது தருதான்னு பார்க்கணும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், குருடராகவும் செவிடராகவும் விழமாட்டார்கள். சொன்ன அறிவுரை சொன்னாங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய வசனத்தை கொண்டு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு என்பதற்காக ஒரு வசனத்தை ஓதிட்டு வேற ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டு போயிடுவாரு. அப்படி சொல்லியிருக்க நிறைய பேசியிருக்கிறாங்க. சம்பந்தம் இல்லாத வசனங்கள்லாம் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, வேற ஒரு அர்த்தத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. குர்ஆனை ஓதிட்டு அர்த்தம் சொல்றாரு, அப்படியே ஏத்துக்கிற முடியாது. அவர் சொன்ன குர்ஆன் வசனம் எங்க இருக்குது, அது குர்ஆன் வசனம் தானா, அந்த வசனத்துல அது இருக்குதா, அந்த கருத்தை தான் சொல்லுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்ப இப்படியான நம்ம மீதும் பொறுப்பு இருக்கிறது. சும்மா அறிஞர்களை மட்டும் குறை சொல்றதை விட மார்க்கம் சம்பந்தமாக யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. சொல்றது சரியான்னு பார்க்கணும், இருக்குதான்னு பார்க்கணும், ஆதாரம் இருக்குதான்னு கேட்கணும், ஆதாரத்தை தாங்கட்டு கேட்கணும். இப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்ததுனாலதான் இந்த சுன்னத் ஜமாத்துன்னு சொல்லக்கூடியவர்கள், இந்த மதுஹபுகளை பின்பற்ற, மதுஹபு தான் மார்க்கம் என்று சொன்னவர்கள்லாம் இருந்த இடம் தெரியாம போயிட்டாங்க. மக்கள் மத்தியில என்ன செஞ்சிட்டாங்க, தொடர்ச்சி எரியப்பட்டுட்டாங்க. இப்ப குர்ஆன் ஹதீஸினுடைய எழுச்சி, குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்ற வேண்டும், ஃபாலோ பண்ண வேண்டும் என்ற அந்த எழுச்சி மக்கள் மத்தியில் வேகமாக பரவுன உடனே மனிதன் என்ற அடிப்படையில சில குறைகளும் சில ஆய்வுகள் சில தவறுகளும் வரக்கூடிய நேரத்தில் அதை பூதாகரமா ஆக்குறாங்க. ஆனா அவர்கள் யாரை பெரிய அறிஞர்கள் இமாம்கள் சொல்றாங்களோ அவங்களுக்கு வண்டி வண்டியா இருக்குது முரண்பாடுகள், வண்டி வண்டியா இருக்குது புதிய கருத்து பழைய கருத்துங்கிறது. இப்ப நம்ம வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லிட்டு மாற்றக்கூடிய நேரத்துல என்ன செய்யறாங்க, பூதாகரமா ஆக்குறாங்க. ஆனா இதுல உண்மை இல்லை. சரி என்று இருக்குமே ஆனால் ஏற்றுக்கொள்ளுங்க, தவறு என்று இருக்குமே ஆனால் அதாவது என்ன செய்யுங்க, விலகி கொள்ளுங்கள். அப்ப இதுல வந்து யாரு சொன்னான்னு பாக்குறதை விட சொன்னது சரியா, சொன்னதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குதா, சான்று இருக்குதா அப்படிங்கிறத என்ன செய்யணும், மேலதிகமாக பார்க்கணும். அதனால இவங்க வந்து சும்மா அந்த ஒன்று ரெண்டு விஷயங்கள் மனிதன் என்ற அடிப்படையில் நடக்கக்கூடிய சில தவறுகள், சில ஆய்வு குறைகள், அதுகளை வைத்துக்கொண்டு இவங்க பூதாகரமாக ஆக்குறாங்கல்ல, அதுல எந்த ஒன்றும் என்னது கிடையாது. அதுபோக நீங்க பாருங்க, நீங்க குர்ஆன் வசனத்துக்கு ஹதீஸுக்கு நிறைய தப்சீர்களை எழுதி வச்சிருக்கிறாங்க. தப்சீர்கள்னு கிட்டத்தட்ட ஒரு 15-30க்கு மேல தப்சீர்கள் இருக்கிறது. அது போக வந்து புகாரிக்கே வந்து பல விரிவுரைகள் இருக்கிறது. ஃபத்துல் பாரின்னு இருக்குது, உம்மத்துல் காரின்னு இருக்குது. இப்படி ஏராளமான விரிவுரைகளை என்ன செய்யறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்களா, எத்தனை அறிஞர்கள் ஒரு ஹதீஸ் சம்பந்தமாக கருத்து சொல்லியிருக்கிறாங்க, எத்தனை ஒரு குர்ஆன் வசனத்துக்கு எத்தனை அறிஞர்கள் அது சம்பந்தமான கருத்துக்கள், மாறுபட்ட கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாத விளக்கத்தை கொடுத்துருக்கிறாங்க. அது போக வந்து அந்த வசனத்துக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வசனத்துக்கு தப்பான அர்த்தங்கள் கொடுத்துருக்காங்க, தப்பான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் முந்தைய அறிஞர்கள், நம்ம பெரிய அறிஞர்னு சொல்லக்கூடியவர்களிடத்திலையும் அந்த தவறுகள் இருக்கிறது. நீங்க தப்சீரை சான்றா இருக்கீங்க, தப்சீர்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் கட்டுக்கதைகளையும் யூகங்களையும் மன இச்சையின் அடிப்படையில் எத்தனையோ விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் மக்கள் மத்தியில வரல. அதெல்லாம் தமிழ்ல மொழிபெயர்த்தப்பட்டு தமிழ்ல மக்கள் மத்தியில சொல்லப்பட்டிருக்குமே ஆனால் மக்கள் உணர்ந்து கொண்டிருப்பாங்க, என்னடா இவ்வளவு பெரிய இது செஞ்சிருக்கிறாங்க, இவ்வளவு மோசமா செஞ்சிருக்கிறாங்க, இந்த வசனம் அதை சொல்லவே இல்லையே, இந்த வசனத்தினுடைய கருத்து அது இருக்கவே முடியாத, இந்த வசனத்துடைய அர்த்தம் அதுவாக இருக்காது, இப்படி இல்லாம பேசுவாங்க. அப்படி போன்ற சில செய்திகள்லாம் நீங்க என்ன செய்வீங்க, கண்டுகொள்வீங்க. இன்ஷால்லா இதெல்லாம் இப்ப மற்ற மற்ற மொழிகள்ல நிறைய தப்சீர்கள் வந்து வெளியே வந்துருச்சு. நிறைய செய்திகள் என்ன செஞ்சாங்க, மொழிபெயர்த்துட்டாங்க. தமிழ் கூறும் உலகத்திற்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. புகாரி, முஸ்லீம், அபுதாவுது, திருமதி, நசை இது போன்ற செய்திகள் தான் வந்திருக்குது ஒழிய இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது, தப்சீர்கள் இருக்குது, தப்சீர் இப்னு கசீர் வந்திருக்குது. இன்னும் இது ஏராளமான செய்திகள் வரக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு அறிஞர்களுடைய கூற்றுகளையும், ஒவ்வொரு மார்க்க அறிஞர்களுடைய கூற்றுகளையும் நீங்க பார்க்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வீங்க, அதெல்லாம் கண்டுகொள்வீர்கள் என்பதை என்ன செய்யறோம், சகோதரருடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு வரோம்.